Thank <laughs> you. ¿Cómo செம்மணி சித்துப்பாத்தி புதகுழி வழக்கு காலை யால் நீதவான் ஏ ஆனந்தராஜா அவர்களால் எடுத்துக்கொள்ளப்பட்டது இன்று இரண்டாம் கட்டத்தின் ஒன்பதாம் நாள் அகல்பணி பணி நடைபெற்றது அகழ்வு பணி ரெண்டு பிரிவுகளாக நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன சந்தேகத்துக்காக பகுதியிலும் அகழ்வு பணி கொண்டிருக்கின்றது மொத்தமாக நாற்பத்தி ரெண்டு மனித ஓட்டு தொகுதிகள் அடையாளப்படுத்தப்பட்டு முப்பத்தேழு மனித ஓட்டு தொகுதிகளை சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டு இருக்கின்றது அத்தோடு புதிதாக அகலப்பட்ட பகுதியில் சிறுமி ஒருவரின் ஆடை ஒன்றும் இன்று அகழ்ந்தெடுக்கப்பட்டது இதே இடத்தில் வடமான சட்டத்தரணிகள் சங்கத்தினாலும் சட்டத்தரணிகள் இன்று வந்து இந்த அகழ்வு பணியில் பங்கேற்றிருந்தார்கள் தொடர்ந்து நாளை நாளை பத்தாம் நாள் அகழ் பணி நடைபெறும் சட்டத்தரணிகள் சங்கத்தைச் சேர்ந்த சட்டத்தரணிகளும் நல்லூர் பிரதேச சபையினுடைய சார்பிலே இந்த நல்லூர் பிரதேச சபையினுடைய மயானத்திலே இந்த அகழ்வு பணிகள் நடைபெற்று கொண்டிருப்பதன் அடிப்படையில் அந்த பிரதேச சபையின் சார்பிலும் சட்டத்தரணிகள் இங்கே வருகை தந்து இந்த அகழ்வு பணிகளை பார்வையிடுவதற்காக வந்திருக்கின்றோம் யாழ்ப்பாணம் கற்றிருந்த நீதவான் நீதிமன்ற நீதிபதி அவர்களாலே இந்த சட்ட பிரதிநிதித்துவம் தொடர்பாக முறையான விண்ணப்பத்தை செய்து அடுத்த தவணையில் அனுமதி பெறுமாறும் எங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கின்ற நிலையிலே இன்றைய தினம் நாங்கள் இந்த அகழ்வு பணிகளை பார்வையிட்டிருக்கின்றோம் இதுவரை முப்பத்தி ஆறு உடலங்கள் அல்லது எலும்புக்கூடு தொகுதிகள் இதுவரை அடையாளம் காணப்பட்டிருக்கின்றன உத்தியோகபூர்வமாக அதைவிட இன்று நாங்கள் பார்வையிட்ட பொழுது கிட்டத்தட்ட ஆறுக்கு மேற்பட்ட எலும்புக்கூடுகள் அடையாளமிடப்பட்டிருக்கின்றன ஆனால் இன்னும் அவை முழுமையாக வெளியிலே எடுக்கப்படவில்லை உத்தியோகபூர்வமாக அவை கணக்கிலே எடுக்கப்படவில்லை ஆனால் நாங்கள் பார்வையிட்ட பொழுது இடங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது சில இடங்கள் அந்த ஆறுக்கு மேற்பட்ட இடங்களிலே இன்னும் உடலங்கள் வெளிவருவதற்கான அல்லது மண்டையோடுகள் தடயங்கள் இருப்பதற்கான தடயங்கள் அடையாளப்படுத்தப்பட்டிருக்கிறது ஆக வெகு விரைவிலே அவை வழியிலே கொண்டு வந்து உத்தியோகபூர்வ அறிவிப்பாக வெளியிடப்படும் இதிலே இந்த செம்மணியினுடைய இந்த சித்துப்பாத்தி மயானத்திலே இப்பொழுது பதினொன்று தர பதினொன்று மீட்டர் நீளமான சதுர மீட்டர் நீளமான விஸ்தீரணமான நிலத்திலே அகழ்வு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருந்தாலும் இப்பொழுது சற்று அங்காலும் ஏனையின் வீதிக்கு அண்மைத்த பகுதியாகவும் அகழ்வு பணிகள் தற்சமயம் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது ஆனால் இதைவிட மேலதிகமாகவும் அகழ்வு பணிகள் செய்ய வேண்டிய தேவை ஏற்படலாம் அங்கும் உள்ளங்கள் புதைக்கப்பட்டிருக்கலாம் என்ற அனுமானங்கள் இங்கே பலராலும் தெரிவிக்கப்பட்டிருக்கின்ற நிலையில் எதிர்காலத்தில் அது தொடர்பாகவும் நடவடிக்கைகள் எடுக்கப்படலாம் ஆனால் இந்த சடலங்கள் வருகின்ற விதத்தை பார்க்கின்ற பொழுது இன்று அகழ்வு பணிகள் நடைபெற்று கொண்டிருக்கின்ற இடத்திலே ஐந்துக்கும் மேற்பட்ட ஓடுகள் ஒரே இடத்திலே இருப்பதை கூட காணக்கூடியதாக இருக்கிறது ஆகவே ஒரே தடவையில் ஏராளமானவர்கள் புதைக்கப்பட்டிருப்பதை தாறுமாறாக புதைக்கப்பட்டிருப்பதை எங்களுடைய கண்ணாலே பார்க்கக்கூடியதாக இன்றைய தினம் இருந்திருக்கிறது ஆகவே நாற்பதை கடந்தும் இந்த மண்டையோடு எலும்புக்கூட்டு தொகுதிகள் அடையாளம் காணப்பட்டு கொண்டிருப்பது இது ஒரு மிகப்பெரிய ஒரு செய்தி ஒரு மிகப்பெரிய மனித புதைகுழி ஒன்று இந்த பிரதேசத்தில் இருப்பதற்கான அறிகுறிகள் இப்பொழுது தென்பட்டு கொண்டிருக்கின்றன உண்மையிலே இதிலே நாங்கள் சற்று கலந்துரையாடிய விடயங்களின் அடிப்படையிலே பார்க்கின்ற பொழுது உலகம் முழுவதிலும் பல்வேறு இடங்களிலே இவ்வாறான மனித புதைகுலிகள் அகலப்பட்டிருந்தாலும் அவை எல்லாவற்றிலும் இருந்து சற்று வித்தியாசமானதாகவும் சிக்கல் நிறைந்ததாகவும் இந்த மனித புதைகுலிகள் காணப்படுவதாக ஊகங்கள் தெரிவிக்கப்படுகின்றன உண்மையிலே இந்த இந்த எலும்புக்கூடு தொகுதிகளிலே எந்த ஒரு உடையோ அல்லது அதோடு சேர்ந்த பகுதிகளோ எதுவுமே கண்டெடுக்கப்படாமல் இருப்பதும் சில குழந்தைகளுடைய உடலங்கள் கொண்டு வரப்படுவதும் எலும்புக்கூடுகள் இதிலே அடையாளம் காணப்படுவதும் ஒரு திட்டமிட்டு ஒரு கொலை ஒன்று திட்டமிட்ட ரீதியிலே இங்கு நடைபெற்று அந்த புதைகொலிகள் தோண்டப்பட்டு புதைக்கப்பட்டிருப்பதாக சந்தேகங்கள் வெளியிடப்படுகின்றன அதே நேரம் இந்த தடயங்களை சரியாக கண்டுபிடிக்க கூடாதவாறு திசை திருப்புகின்ற விதங்களாகவும் பல்வேறு நடவடிக்கைகள் முன்னெடுக்கப்பட்டிருக்கலாமா இந்த புதைக்கொலிகள் செய்யப்பட்ட பொழுது மனிதர்கள் இங்கே உடலங்கள் புதைக்கப்பட்ட பொழுது திட்டமிட்டு தடயங்களை குழப்புகின்ற விதமாக சந்தேகங்களை திசை மாற்றுகின்ற விதமாக இருக்கக்கூடிய நடவடிக்கைகளை திட்டமிட்டு செய்திருக்கின்றார்களா என்ற சந்தேகமும் இன்று பார்வையிட்ட பொழுது ஏற்பட்டிருக்கிறது இந்த அகழ்வு பணிகளை நாங்கள் தொடர்ந்தும் தொடர்ச்சியாக கண்காணிப்பதற்காக சட்டத்தரணிகள் தயாராக இருக்கின்றார்கள் இந்த முக்கிய மிக முக்கியமாக இந்த அகழ்வு பணியின் ஊடாக உண்மைகள் கண்டறியப்பட வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நிலைப்பாடாக இருக்கிறது இப்பொழுது கூட செம்மணி பகுதியிலே நாவுக்குழி பகுதியிலே காணாமல் போனவர்கள் தொடர்பாக எழுத் ஆட்குளவு எழுத்தாணை மனு தாக்கல் செய்யப்பட்டு சாவகச்சேரி நீதவா நீதிமன்றத்திலே அதற்கான விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது அதற்கான கட்டளை எதிர்வரும் பதினோராம் தேதி வழங்கப்பட இருக்கின்ற நிலையில் இவ்வாறான தடயங்கள் வழிபட்டிருப்பது மிக முக்கியமான ஒரு விடயம் இந்த செம்மணி புதைகுடியிலே காணாமலாக்கப்பட்டவர்கள் என்று ஏராளமானவர்கள் இருக்கின்ற நிலையிலே ஆட்கொணர்வு மனுவிலே சம்பந்தப்பட்டவர்கள் எங்களுக்கு இப்பொழுதும் சாட்சியங்களாக இருக்கிறார்கள் அவர்களுடைய சாட்சியங்கள் இந்த எலும்புக்கூட்டு தொகுதியை அடையாளப்படுத்துவதற்கு மிக முக்கியமானதாக இருக்கும் என்பது எங்களுடைய சந்தேகமாக இருக்கிறது அந்த வகையிலே மிக நேர்மையான அரசியல் தலையீடுகள் அற்ற ஒரு சர்வதேச கண்காணிப்பின் கீழான ஒரு முழுமையான ஒரு ஆராய்ச்சிகள் இங்கு நடத்தப்பட வேண்டும் படுகொலைகள் என்றைக்குமே மூடி மறைக்கப்பட முடியாதவை இவற்றின் பின்னணியிலே இருப்பவர்கள் உடனடியாக அடையாளம் காணப்பட வேண்டும் உங்களுக்கு தெரியும் செம்மணியிலே கிருஷாந்தி குமாரசுவாமி படுகொலை செய்யப்பட்டு அவருடைய உடலம் எடுக்கப்பட்டு அதன் போது தண்டிக்கப்பட்ட ஒரு ராணுவ அதிகாரியினுடைய சாட்சியத்திலே அவர் சொல்லியிருக்கின்றார் கிட்டத்தட்ட அறுநூறு வரையான உடலங்கள் இங்கு புதைக்கப்பட்டதாக அவர் தன்னுடைய சாட்சியத்தில் சொல்லியிருக்கின்றார் இந்த அனைத்து பின்னணிகளும் ஆராயப்பட்டு இதிலே கொல்லப்பட்டவர்கள் அல்லது புதைக்கப்பட்டவர்களுக்கு நீதி வழங்கப்பட வேண்டும் அதுவரை சட்டத்தரணிகளாக நாங்கள் தொடர்ந்தும் இந்த அகழ்வு பணிகளை சட்ட உதவிகளை வழங்கிக் கொண்டு அல்லது பாதிக்கப்பட்டவர்களுக்காக நாங்கள் தொடர்ந்து குரல் எழுப்ப தயாராக இருக்கின்றோம்